இதை தான் இப்போது இன்றைய தேதியில் அநேகமான இடத்துல பல தேவைகளுக்காக இது இன்றியமையாமல் இருக்குது, கட்டாயமாக தேவைப்படுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த அத்தனை சிற்பிகளை வச்சு உருவாக்கக்கூடிய ஒன்று அத்தனை பேரையும் அங்கே அழைச்சிட்டு போய் இன்றைக்கி தேதியில் செய்கிறதுக்கு பல வகையிலையும் அது ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்குது.
அது கஷ்டமான விஷயம்.
இதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சொல்யூஷனாக தான் இதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு. இது மாத்திரம் இல்லாமல் இன்னும் பல காரணங்கள் இருக்குது. நியூசிலாந்து போன்ற நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எர்த்குவேக்கு, நில அதிர்ச்சிக்காக, அதுக்காக தான் முதன் முதல்ல இந்த ஒரு மெட்டீரியலை, இது மெட்டீரியல் என்னன்னு சொன்னால் அதையும் சொல்லிடுறேன்.
ம். சொல்லுங்க சொல்லுங்க.
ஃபைபர் கிளாஸ் ரீஇன்ஃபோர்ஸ் பாலிமர்னு சொல்லிட்டு ஃபைபர் கிளாஸ் தான் இதோட அடிப்படை. அதுலேயும் பல வகையான சேர்மானங்கள் உண்டு. உள்ளார வந்து ஃப்ரேம் ஒர்க் பண்ணி அதை இரும்பில் பண்ணி அந்த ஒரு ஒரு அது கிளாடிங்குன்னு சொல்லலாம். அந்த வர்க்க வேலைகளை, வர்க்க களத்தி வர்க்க வேலைகள் ஒரு ஒன்றுக்கும் ஒரு தனித்தனி பேரெல்லாம் உண்டு. அது குறிப்பாக அந்த ஏதாவது ஒரு விமானத்தை நாங்கள் பின்பற்றி இந்த ஆனந்த நிலையத்தை செய்கிறோம்னா அங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே முழுமையாக மேக்சிமம் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் முடிஞ்ச வரைக்கும் இதை செஞ்சுருக்கேன். நூறு சதவீதம்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை, முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருக்கேன்.
ம். ம்.
செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத விட சுவாமி செய்ய வச்சிருக்காருங்கிறது சரியான வார்த்தை.